பரக்கத் என்ற தலைப்பில் ஃபஹ்மிதா அவர்கள் உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸலவாத்தின் பரக்கத். சஅதுவின் தஃப்தாசானி என்று ஒரு பெரியார் இருந்தார்கள். அவர்களுக்கு பாடமே படிக்க முடியாது. அவர்களுக்கு பாடம் புரியாது. பாடத்தின் போது எந்த கேள்வியும் கேட்க மாட்டார்கள். அப்படியே கேள்வி கேட்டால் பிறர் சிரிப்பார்கள். இதனால் அவர்கள் மனதில் அழுத்தமான கவலை ஏற்பட்டது. அவர்கள் ரசூலுல்லாஹ் மீது அதிக ஸலவாத் ஓதிக்கொண்டும் பிரியம் வைத்துக் கொண்டும் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் மீது அதிக ஸலவாத் ஓதிக்கொண்டும் பிரியம் வைத்துக் கொண்டும் இருந்தார்கள். பின்னாளில் ஒரு முறை பாடத்தின் போது அவர்கள் கேட்ட கேள்விக்கு யாராலும் பதில் சொல்ல முடியவில்லை. இது பற்றி அவர்களுடைய உஸ்தாத் விசாரித்தார்கள். அப்போது அவர்கள் ரசூலுல்லாஹ் மீது அதிக ஸலவாத் ஓதி அல்லாஹ்விடம் கெஞ்சினேன். ரசூலுல்லாஹ் என் கனவில் தோன்றி தஃப்தாசானி வாயை திற என கூறி அப்போது அவர்களுடைய புனித நாக்கை என் நாக்கில் வைத்து உமிழ்நீரை உமிழ்ந்தார்கள். அப்போதுதான் எனக்கு பாடத்தில் விளக்கம் கிடைத்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக குழந்தைகளுடன் நபிகளார் என்ற தலைப்பில் முனவ்வரா அவர்கள் உரையாற்றுவார்கள்.